பதினெட்டாம் படி கருப்பரே போற்றி பகைவரை நடுங்க செய்பவனே போற்றி நல்லதே நினை நல்லது மட்டுமே நினை கருப்பசாமி பிள்ளைகளுக்கு இந்த அப்பனின் அன்பும் பாதுகாப்பும் என்றுமே நூறு சதவீதம் முழுமையாக இருக்கும் செல்ல குழந்தையே இன்று உன் வராகி அம்மா என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடி உன்னுடைய கைகளில் ஒன்று சர்வ நிச்சயமாக கிடைக்கும் அப்படி என்ன கிடைக்கும் ஏதேனும் பொருள் கிடைக்குமா அம்மா பணத்தை அள்ளி கொடுப்பாளா இல்லை வேறு ஏதேனும் நமக்கு தருவாளா என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா நான் உனக்கு தரப்போவது என்னவென்று நிச்சயமாக சொல்கிறேன் அதை கேட்கும் பொழுது என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைவாய் உன்னுடைய மனமகிழ்ச்சிக்கு இந்த தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன் என் தங்கமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் இது வேண்டும் அது வேண்டும் என்றெல்லாம் என்னிடத்தில் கேட்டதில்லை என்னிடத்தில் உனக்கான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் என்னாலும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உனக்கான நிம்மதி உனக்கான மகிழ்ச்சி உனக்கான தனிமை அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கின்ற தனிமை உடன் வருகின்ற உறவு நிச்சயமாக மன அமைதியை தருகின்ற உறவாக இருக்க வேண்டும் எந்த ஒரு பொய்யையும் பேசாமல் உண்மையான ஒரு உறவை நீ நாடுகின்றாய் என் தங்கமே எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் வேண்டும் என்று கேட்டு எவையெல்லாம் உனக்கு கிடைக்காமல் சென்றதோ அதையெல்லாம் இன்று உன் அம்மா உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேனோ என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அம்மா உனக்கு முடிவில் நிச்சயமாக சொல்கிறேன் நான் எதனை உனக்கு தரப்போகிறேன் என்று அதை பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய் எதற்காக இந்த அம்மா நம்மை தேடி வந்தாள் என்று என் தங்கமே சில நல்ல நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை முன் கைகளில் பெற்று கொடுக்கும் அப்படி எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ தவறு விட்டுவிடக் கூடாது என் பிள்ளையே உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கின்றதோ அதை பற்றி உன் தாயானவள் நானும் யோசிப்பேன் என்று நீ நினைத்தாயா நிச்சயமாக கிடையாது இந்த நேரத்தில் நான் நீ சொன்னதை பற்றி யோசிக்கவில்லை உன் நான் யோசித்தது என்ன தெரியுமா என் பிள்ளை நீ என்னிடத்தில் என்ன வெல்லாமோ கேட்டிருந்தாய் அல்லவா நீ கேட்ட எல்லா விஷயத்தையும் ஒன்று சேர்த்து நான் பார்த்தேன் அதில் ஒன்றை நான் புரிந்து கொண்டேன் என் குழந்தைக்கு எதனால் நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் போனது எதனால் நீ வேண்டியது எல்லாம் உன் கைகளுக்கு வந்து உன்னை விட்டு நழுவி போனது என்பதை நான் புரிந்து கொண்டேன் எல்லாவற்றிற்கும் என் குழந்தை உனக்குள் இருந்த இந்த ஒரு பிரச்சனைதான் காரணம் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அங்கே நீ இந்த விஷயத்தை முதலில் நிறுத்தி விடுகின்றாய் உன்னுடைய இந்த எண்ணம் தான் இன்னமும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது என் தங்கமே அப்படி என்ன விஷயம் உனக்குள் இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கையே அது கெடுத்து கொண்டிருக்கிறது அதை இந்த தாயானவள் உனக்கு தர வந்திருக்கின்றேன் என்று சொன்னால் இது உனக்கு மன நிம்மதியை தானே என் தங்கமே உனக்குள் கொடுக்கும் உனக்குள் இருக்கின்ற அந்த விஷயம் என்ன தெரியுமா நீ உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டதற்கு காரணமாக இருந்த அந்த விஷயம்தான் என் தங்கமே உன்னுடைய அந்த தயக்கம் அந்த நம்பிக்கை குறைவு என் இது உனக்குள் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ நினைத்த நேரத்தில் உன்னால் அடைந்து விட முடியாது நீ என்ன நினைத்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரிபட்டு வரவில்லை நீ தொடங்கியது எல்லாமே உனக்கு பிரச்சனையிலேயே சென்று முடிந்தது எந்த யார் பிரச்சனை பண்ணுவார்கள் யார் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்பதை நீ உணர முடியாமல் தான் நின்று கொண்டிருந்தாய் என் தங்கமே இந்த நேரத்தில் நீ ஒன்றை தெளிவாக உன் மனதிற்குள் பதிய வைத்துக் கொள் நினைத்ததை நடத்தி முடிப்பவன் நிச்சயமாக மனிதன் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றுமாக இருக்கின்றது என்று ஒதுங்கி நிற்பவர் எல்லாம் நினைப்பதற்கு தகுதியற்றவர்கள் அல்லவா நீ நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் அந்த விஷயத்தை இந்த நேரத்தில் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே போதுமா அதற்கான முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என் தங்கமே உனக்கு அந்த தயக்கத்தை போக்கி உன் மனதிற்குள் நல்ல உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் தரப்போகிறேன் நான் தருவதை நீ வேடிக்கையாக நினைக்காமல் அதை பத்திரமாக பெற்றுக்கொள் இதை வைத்து நான் என்ன செய்வது தாயே என்று நீ கேட்பாயானால் என் தங்கமே உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்குள் இருக்காது அல்லவா நான் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது ஒருவர் மீது நீ ஆசைப்படுகின்றாய் அவர்களை அடைய வேண்டும் என்று மனதார நினைக்கின்றாய் ஆனால் அவர்களின் இல்லத்திற்கு சென்று பெண் கேட்பதற்கு உனக்கு தயக்கம் என் தங்கமே அப்படி தயங்கி நிற்கத்தான் வேண்டும் தயங்கிதான் நான் செய்வேன் என்று நீ சொல்வாயானால் உனக்கு எதற்கு அந்த ஆசை என்றுதான் அம்மா கேட்கின்றேன் ஆசை வைத்து ஒருவருக்கு மனதில் ஆசைகளை தூண்டிவிட்டு அதன் பிறகு என்னால் முடியவில்லை என்று நீ விட்டு விலகி செல்வதற்கு பெயர் வாழ்க்கையா நிச்சயமாக கிடையாது உன்னால் முடியும் என்றால் மட்டும்தான் இன்னொருவரின் மனதில் நீ ஆசையை வளர்த்தியிருக்க வேண்டும் உன்னுடைய தயக்கத்தினால் இன்னொருவரின் வாழ்க்கையை நீ புரட்டி போட்டுவிடக் கூடாது அதனால் தான் அம்மா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அந்த தயக்கத்தை முதலில் உனக்குள் இருந்து தூக்கி விடு தேவையில்லாத பயத்தை உனக்குள் எப்பொழுதும் கொண்டு செல்லாதே இதுதான் வாழ்க்கை இப்படிதான் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு உன்னை நம்பி இருப்பவர்களை ஒரு நாளும் நீ கைவிட்டு விட என் தங்கமே இதைவிட பெரிய பாவம் வேறு எதுவும் கிடையாது என் குழந்தையே உன் மனதில் நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும் என்றால் இந்த தயக்கம் இல்லாமல் எப்பொழுதுமே

எப்பொழுது உன்னுடைய முடிவில் இருந்து நீ பின்வாங்குகின்றாயோ அது ஒரு அடி பின்வாங்கினால் தெய்வம் உன்னை விட்டு பத்து அடி பின்னோக்கி தள்ளி நிற்கும் என்பதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே யாரெல்லாம் உனக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்து உன் மனதை வேதனைக்கு ஆளாக்கினார்களோ அவர்களை எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் பார்த்து கொள்கிறேன் உன் உன்னை நெருந்த அவர்களை நான் பயப்பட வைக்கிறேன் அதற்கு கைமாறாக நீ எனக்கு போகிறாய் தெரியுமா உனக்குள் நம்பிக்கையையும் உன்னை பற்றிய எண்ணங்களையும் நீ தெளிவாக வைத்துக் கொள்ள போகிறாய் எந்த காரியத்தை நான் எடுத்தாலும் வெற்றியை பெற்றுவிட்டுதான் நம்புவேன் என்று நீ உறுதியாக சொல்ல போகின்றாய் இந்த உன்னிடத்தில் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் நீ இந்த விஷயத்தில் உறுதியாக இருந்து விட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டு உனக்கானது எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே இனி என்றுமே உனக்கு தவளை வேண்டாம் நீ கேட்டதை விடவும் சிறப்பானதாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி தருகிறேன் என் பிள்ளையே நீ மன உறுதியோடு இருக்கும் பட்சத்தில் இனி நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் நான் தருவதை நீ பெறாமல் எப்பொழுதும் சென்று விடாதே அம்மா தருகின்ற உனக்குள் இருக்கின்ற அந்த தயக்கத்தை போக்குவதை நீ தயங்காமல் பெற்றுக்கொள் எதிலும் தயங்கிவிட்டால் இனி உன் வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாகத்தான் மாறி நிற்கும் என்பதை மறந்துவிடாதே தொழிலை செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தில் கால் வைத்தாலும் தயக்கமின்றி வைத்து வெற்றியினை பெறுவதற்கு என் பிள்ளை நீ துணிந்து நின்றால் போதும் இது எல்லாமே உன்வசம் ஆகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் அன்பு பிள்ளையே என்னுடைய அன்பும் ஆதரவும் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவரின் உடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் தங்கமே எல்லாம் இனி நல்லதாக மட்டுமே நடக்கும் என் தங்க பிள்ளையே இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விடுகிறேன் என்ன தெரியுமா நீ இந்த வராகியின் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னுடைய வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக நான் சொல்கின்ற அந்த தேதியில் உன்னை தேடி நீ எந்த வாழ்க்கை வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து கிடைக்க போகிறது என் குழந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதில் இந்த வராகியை மிஞ்சியவர் வேறு யாரும் கிடையாது என் பிள்ளைக்கு ஆசைப்பட்டதை செய்து தர வேண்டும் என்று நான் எப்பொழுதுமே மனதார விரும்புகிறேன் என் குழந்தையும் அதை பெறுவதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்கிறது அதை தருகின்ற நேரம் வந்துவிட்டது என் தங்கமே நீ தயாராக இரு உன் வரவே உன் கைகளில் ஒப்படைக்க வந்து கொண்டிருக்கிறேன் நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் சேர்ப்பிக்க நான் வந்து கொண்டிருக்கிறேன் என் குழந்தையே இந்த உலக போனாலும் அதை நீ கவலை கொள்ளாதே மறுபக்கத்தில் இன்னும் அழகான ஒரு வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என் தங்கமே நீ எப்பொழுதுமே எதன் மீது அதிகம் கவனம் செலுத்துகின்றாயோ அது உன் வாழ்க்கையில் அதிகரித்துக் கொண்டே போகும் உன்னை மிக விரைவாக வந்து விடும் நீ எது வேண்டும் என்று அதிக கவனம் செலுத்தினாயோ அதுதான் உன்னை வந்து சேரும் உதாரணத்திற்கு நீ பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தினால் பிரச்சனைகள் தான் உன்னை தேடி வரும் பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே செல்லும் அதுபோல நீ வாய்ப்புகள் மீது அதிக கவனம் செலுத்துவாய் ஆனால் நிச்சயமாக அந்த வாய்ப்புகள் உனக்கு அதிகமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அது உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே உன்னை யாரெல்லாம் புரிந்து கொண்டார்களோ யாரெல்லாம் உன் அன்பு உணர்ந்து கொண்டார்களோ அவர்களிடம் உனது தேவை என்பதை பற்றி நீ வெளிப்படையாக சொல்லலாம் ஏனென்றால் அவர்கள் ஒருபோதும் உன்னை குறைத்து மதிப்பிட மாட்டார்கள் உன்னுடைய தேவை என்னவென்பதை அவர்கள் நிச்சயமாக உனக்கு தர வேண்டும் என்று அவர்களும் முயற்சி செய்வார்கள் அதனால் என் குழந்தையே நீ இது போன்ற மனிதர்களை உன்னுடன் அதிகமாக சேர்த்து வைத்துக்கொள் நல்ல குணங்கள் கொண்டவர்கள் உனக்கு ஒருபோதும் எந்தவித தீமையை செய்துவிட மாட்டார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்கமே அனைவரையும் நீ நேசிக்க வேண்டும் யார் உன்னுடன் பழகினாலும் எல்லோரையும் நீ கள்ளம் கபடம் இல்லாத அன்போடு நீ நேசிக்க வேண்டும் ஆனால் அதில் சிலரை மட்டும்தான் நீ நம்ப வேண்டும் எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடக் கூடாது அதில் யாராவது ஒருவருடைய நடவடிக்கை உனக்கு பிடித்திருக்கிறது என்றால் அவர்களை நீ பின்பற்றி செல் அவரோடு இருந்து அவர்களிடம் இருக்கின்ற நல்ல குணங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் யார் ஒருவர் உனக்கு உதவி செய்வார் யார் ஒருவர் உனக்கு நல்ல விஷயங்களை தருவார் யார் மூலமாக உனக்கு நல்ல செயல்கள் நடக்கும் யார் மூலமாக உனக்கு உதவிகள் எல்லாம் தேடி வரும் இந்த தாயானவன் யார் மூலமாக உனக்கு அதை தருவேன் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் அந்த ஒருவர் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அவரை நீ பின்பற்றி நடப்பாயானால் உனக்கு நல்ல செயல்களும் நல்ல எண்ணங்களை மட்டுமே அவர் புகுத்துவார் என் தங்கமே அவரை பின்பற்றி வருவாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது உன் தாயானவள் இது உனக்கு நான் தருகின்ற சத்திய வாக்கு மட்டுமல்ல இது தெய்வ வாக்கு என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்கமே உன் மனதிற்குள் இருக்கின்ற தூய்மையான எண்ணங்கள் உன்னுடைய துணிச்சலான செயல்கள் இவை இரண்டுமே எப்பொழுதுமே உனக்கு இருக்குமாயின் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறந்து விளங்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம் அதனால் எப்பொழுதுமே மனதில் நல்ல தூய்மையையும் நல்ல துணிச்சலான எண்ணங்களையும் நீ கொண்டிருக்க வேண்டும் என்று உன் வராகியம்மா உனக்கு நல்ல ஆசைகளை வழங்குகிறேன் என் தங்கமே நேர்மைய அவர்களாக இருந்தால் அவர்களுக்கு எங்கு சென்றாலும் பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும் பிரச்சனைகள் அவரை விட்டு வைப்பதில்லை அவர்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும் அதனால் இது போன்ற காரியங்கள் உனக்கு நடக்கிறது என்பதற்காக உன்னுடைய நேர்மையை மட்டும் நீ ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது உனக்கு மற்றவர்கள் முன்னால் நடிக்க தெரியாது அதனால் உன்னுடைய நேர்மையை நீ ஒருபோதும் மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ளாதே கொள்ளாதே என் தங்கமே உனக்கு வழிகள் வாழ்க்கை அதிகமாக தந்தாலும் நிச்சயமாக நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும் இதையெல்லாம் பொறுத்து நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்டுவாய் ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாள் உன் முன்னால் வந்து மண்டியிட்டு நிற்கும் உன்னுடைய தன்னம்பிக்கையை கண்டு அது உன்னிடம் வந்து மண்டியிடும் என் குழந்தையே அந்த நாளுக்காக நீ காத்திருக்க வேண்டும் இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும் நீ நினைத்த வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்க உன் வராகியாதவள் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பேன் நீ உன்னுடைய உறுதுணையில் மட்டும் ஒருபோதும் தளரவிடக்கூடாது என் குழந்தையே நாளைக்கு எல்லாமே நல்லபடி வாழ்க்கையில் மாறிவிடும் என்ற நம்பிக்கையோடுதானே நீ ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி கொண்டே செல்கின்றாய் அது போல என் தங்கமே ஒருவேளை நாளை உனக்கு மாறாவிட்டாலும் அதனை நீ சமாளிக்க முடியும் என்று எப்பொழுது நினைக்கிறாயோ அதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை இந்த தன்னம்பிக்கை உனக்கும் இருக்குமானால் உன்னுடைய ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக மட்டும்தான் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தை எல்லாம் சரியாகிவிடும் என்ற உன்னுடைய நம்பிக்கை நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்துவிடும் என்று நினைப்பதுதான் என்று நீ நினைப்பாய் அல்லவா அதுதான் இந்த வாழ்க்கை என்பதை நீ மறந்து விடாதே எல்லாவற்றையும் சரி செய்து இந்த வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் போல் இருக்க வேண்டும் பிரச்சனைகள் எந்த திசையில் இருந்து எப்படி வந்து தாக்கும் என்பது உனக்கு ஒருபோதும் தெரிவதில்லை ஆனால் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே உனக்கு அதிகமாக தான் வந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே இது போன்று வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நல்லபடியாக எதிர்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நீ நினைப்பதுதான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான முழுமையான அர்த்தம் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே எவன் பயப்படுகிறானோ அவன் கவலையோடுதான் தினம் தினம் போராடிக் கொண்டு இருக்க வேண்டும் பயந்து பயந்து அந்த கவலையோடு வாழ்வதை விட அதனை எதிர்த்து நீ தூய்ந்து நிற்பாயானால் நடப்பது நடக்கட்டும் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக அவன்தான் அந்த வாழ்க்கையோடு போராடிக் கொண்டிருக்கிறான் ஒரு நாள் நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் வெற்றியினை போகிறான் என்பது அர்த்தம் என் தங்க பிள்ளையே நீ நினைக்க எத்தனை போராட போராட வேண்டும் வேண்டும் காலம் உனக்கான அனுபவங்கள் நல்லபடியாக உனக்கு கிடைக்கும் வரை இந்த வாழ்க்கையை இனிமேல் நல்லபடியாக வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கை உணர்வுகள் உனக்குள் வரும் வரை நீ எத்தனை காலம் கடந்து வந்தாலும் நமக்கானது நம்மை வந்து சேரும் என்ற நம்பிக்கை உனக்குள் ஆணித்தனமாக இருக்கும் வரை இந்த தாயானவன் நிச்சலமாக உன்னோடு துணையிருந்து நீ நினைத்த அனைத்தையும் உனக்கு செய்து தருவேன் என்பதை நீ மறக்க கூடாது நீ எப்போது இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நான் வாழ்ந்து காட்டுவேன் எனக்கு துணையாக யாரும் வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அன்று உன் தாய் உனக்கு கை கொடுப்பேன் என்பதை நீ மறக்க கூடாது என் தங்கமே வெற்றிக்கு வழிவகுக்குமே தவிர நீ அதை காலையில் விட்டு விட்டு ஓடி சென்றால் நிச்சயமாக அந்த வெற்றியும் உன்னை விட்டு ஓடி சென்று விடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் நீ நினைத்த வாழ்க்கை நீ நினைத்தது போல உன் கைகளில் வந்து சேர வேண்டுமானால் நீ அதன் பின் வெற்றியை தேடி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் உன்னுடைய ஓட்டத்தை நீ ஒருபோதும் நிறுத்திவிடாதே வெற்றி உன் கைகளை நிச்சயமாக தழுவும் நீ நினைத்த வாழ்க்கை உன்னுடைய விருப்பப்படி உன் கைகளில் வந்து சேரும் உன் தாய் உனக்கான நல்ல நாளை நான் எப்பொழுதோ குறித்து வைத்து விட்டேன் இப்போது உனக்கு தெரிவித்து விட்டேன் நீ அந்த நாளை நோக்கி அமைதியாக உட்கார்ந்து நகர்ந்து செல்லாதே நான் சொன்ன இந்த முயற்சியையும் நான் சொன்ன இந்த வாய்ப்பையும் நீ நன்றாக பயன்படுத்தி கொள்வாயானால் அந்த நாள் உன்னதமாகும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மறக்க முடியாத நாளாக இந்த தாய் உனக்கு மாற்றி தந்து தந்துவிடுவாள் என்பதை நீ மறந்து விடாதே தங்க பிள்ளையே அதனால் நீ விடாமுயற்சியோடு ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டே இரு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் தங்க பிள்ளையை நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினை உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லவை மட்டுமே செய்து கொடுக்கிறேன் என் அன்பு பிள்ளையே வெற்றி செய்தியோடு உன் தாயானவள் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும் நான் நடத்தி காட்டப் போகிறேன் அப்படி என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று என் பிள்ளை நீ இதை கேட்டவுடன் சந்தோஷப்படுவதற்கான காரணத்தையும் முன்கூட்டியே சொல்வதற்காக உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இன்று காலையில் இருந்து ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து என் பிள்ளை மனதிற்குள் மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய் இது எப்படி முடிய போகின்றது எந்த திசையில் சென்று எப்படி நமக்கு முடிவினை கொடுக்க போகின்றது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய இந்த வேதனையினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை என் பிள்ளை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் இன்று இரவுக்குள் ஒரு முடிவு கிடைத்துவிட்டால் போதும் நம் வாழ்க்கையில் அது சந்தோஷத்தை கொடுக்கும் என் பிள்ளை நீ எண்ணுகின்றாய் என் தங்கமே இந்த விஷயத்தில் உனக்கு கிடைக்கின்ற முடிவுகள் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் இருக்கின்றது அல்லவா என் தங்கமே அந்த நம்பிக்கைக்கு பலனை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பெறதான் போகின்றாய் இன்று இரவுக்குள் அம்மா அதை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுகிறேன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனைக்கு நல்ல முடிவினை இன்று நான் தருகின்றேன் நீ நினைத்தது போல கூட நீ நினைத்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் அந்த நல்ல விஷயம் நடந்தேற போகின்றது என் குழந்தைக்கு எதனால் இத்தனை கால ஏக்கம் என்பதை நீ உணர்ந்து கொள்ள போகின்றாய் இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ அனுபவித்த வழிக்கும் உனக்கு சரியான பதில் கிடைக்காமல் இருந்திருக்கலாம் ஆனால் இனிமேல் அப்படி இல்லை நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் சரியான பதில் இனிமேல் உனக்கு கிடைக்கப் போகின்றது இன்று இரவுக்குள் உன்னுடைய மன மிக பெரிய தெளிவு கிடைக்க போகின்றது எதற்காக இந்த வாழ்க்கை என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா அதற்கு உனக்கு சரியான பதிலும் போகின்றது என் குழந்தைக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையுமே வேண்டாம் என்று விட்டு விலகி நிற்க செய்தது அல்லவா இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ ரசித்து வாழ போகின்றாய் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ சந்தோஷமாக அனுபவி போகின்றாய் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையே எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய் அந்த கஷ்டங்கள் இனிமேல் உனக்கு இல்லாமல் இந்த தாயானவள் என் அன்போடு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ போகின்றாய் என் தங்கமே ஒருவரோடு பேசினால் உன் மனது ஆறுதல் அடையும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் ஆனால் அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கவில்லை இந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருந்தால் நம் மனம் பெரிய ஆறுதலை பெற்று விடுவதோடு மட்டுமல்லாமல் நம்மை தவறான முடிவை நோக்கி செல்லவும் இது அனுமதிக்காது என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் என் தங்கமே நீ இன்று அவர்களை தேடுகின்றாய் நீ தேடுவது போலதான் அவர்களும் உன்னை தேடுகின்றார்கள் அதனால் இன்று இந்த ஆறுதல் உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது என் பிள்ளை ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நடக்கத் தொடங்க போ போகின்றது இனிமேல் உனக்கு எந்த பயமும் இல்லை எல்லாமே உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உனக்கு சாதகமாக நடக்க போகின்றது என் தங்கமே வெற்றி வெற்றி என்று உன் தாயானவள் முழங்கும் பொழுதே உனக்கு உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் உன்னை ஆட்டி படைத்த ஒரு கஷ்டம் உன்னை விட்டு நீங்க போகிறது என்று எத்தனையோ சூழ்நிலைகளில் இருக்கின்ற என் பிள்ளை அதில் எல்லாவற்றிலுமே உனக்கு நல்ல முடிவு கிடைத்துவிட்டால் போதும் வேறு என்ன சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் தேவைப்பட போகின்றது என் தங்கமே இப்படி உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த தாயானவள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையின் முழுமையை நீ உணர்த்து விடுவாய் அல்லவா இனிமேலும் இதற்கு மேலும் நமக்கு என்ன தேவைப்படுகிறது என்கின்ற அளவிற்கு உனக்கானது எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ பெற்று சந்தோஷம் நிம்மதி மன அமைதி என்று எதை தேடினாலும் அது உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என் பிள்ளை மனதிற்குள் நீ தேக்கி வைக்கின்ற சில ஆசைகள் உனக்கு நிறைவேறாமல் இருக்கின்ற சில எண்ணங்கள் என்று எல்லாமே என்றோ உன் வாழ்க்கையில் மிகவும் வேதனைப்படுத்தியது அம்மா இது என்ன வாழ்க்கை எல்லோருமே அவர்கள் நினைத்ததை அடைந்து நன்றாக இப்பொழுது இருக்கின்றார்கள் ஆனால் என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கின்றாய் என்று என் பிள்ளை நீ அழுதாய் அல்லவா இனிமேல் நீ ஆசைப்பட்டு முடிக்கும் முன்பே அவை எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையின் நிலை உயரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கை உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது எல்லாவற்றையும் பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வரப்போகின்றது இனிமேல் நாம் எதற்குமே போராட வேண்டியது இல்லை எல்லாமே நம் கைகளில் நல்லபடியாக கிடைக்கும் என்கின்ற ஒரு உணர்வு வந்துவிட்டால் அந்த உணர்வு இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இன்னமும் அதிக அன்பை ஏற்படுத்தும் அல்லவா அதைதான் உனக்கு கொடுப்பதற்கு உன் தாயானவள் நான் தயாராக இருக்கின்றேன் தங்கமே எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாறும் எல்லா கஷ்டங்களும் மாறும் எல்லாவற்றிற்கும் மேலாக இதையெல்லாம் கொடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஒளிந்து போவார்கள் அடுத்தவனுக்கு செய்தது தனக்கு வரும் என்பதை அறியாமல் இருக்கின்ற அவர்கள் இனிமேல் தானே ஒதுங்கி செல்வார்கள் அவர்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலை கட்டாயமாக ஏற்பட்டு உன்னிடத்திலேயே உதவிக்கும் வந்து நிற்பார்கள் இனிமேல் அவது இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை விடுத்து நீ காலையில் கேட்டால் அது இரவுக்குள் உன் கைகளில் இருக்கும் என்பதை நீ முழுமையாக நம்பினால் போதும் இந்த தாயானவள் சர்வ சாதாரணமானவள் கிடையாது நாம் கேட்டதை நியாயமானதை நமக்கு கொடுப்பாள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் பிள்ளையே என் என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளைகள் யாருமே வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் துவண்டு போய்விட மாட்டார்கள் எந்த கஷ்டத்தையும் நினைத்து மனவேதனை மாட்டார்கள் பட்டுவிட அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு பிரச்சனைகளையும் கொண்டு வந்து உன்னை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது எப்படி யாரால் உன்னை எதுவும் செய்துவிட முடியும் என்று ஒரு நொடி நீ பார் அம்மா உன்னோடு திரும்ப திரும்ப பேசுகிறேன் திரும்ப திரும்ப உன்னுடைய அரவணைப்பை எதிர்பார்க்கிறேன் என்றால் நான் உனக்கு அதை கொடுக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டும் என்பதற்காக தான் என் பிள்ளைக்கு இனிமேலாவது தேவையில்லாத கற்பனைகளினால் வாழ்க்கையை பற்றிய கவலைகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அம்மாவின் அன்பினை புரிந்து கொள்ள முடிந்த பிள்ளைகளால் மட்டும்தான் தான் தினமும் என் வாக்கினை கேட்க முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லோருடைய மனதிலும் ஏன் ஏதோ ஒரு விஷயங்கள் மற்றவர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக ஒளிந்து கிடைக்கும் என்பது உண்மை அதுபோல உனக்குள் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது என்றால் அதை நீ யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் உன் தாயானவள் என்னிடத்தில் சொல்லிவிடு நீ சொல்லாமலேயே அது எனக்கு நன்றாக தெரியும் உன் வாயினால் அது கேட்கும் பொழுதுதான் அம்மாவிற்கு மனமகிழ்ச்சியாக இருக்கும் தாயானவளுக்கு நீ என்ன செய்கிறாய் என்பது புரியும் நீ என்னிடத்தில் சொல்லி முடிக்கும் முன்பே உனக்கு புரிந்துவிடும் மனதிற்குள் ரகசியமாக வைத்திருக்கின்ற இந்த விஷயம் நியாயமானதா அல்லது நியாயமற்றதா என்று நியாயமாக இருந்தால் என் பிள்ளை அதை விட்டுவிடாமல் தொடர்ந்து செல்வாய் நியாயம் இல்லை என்று உனக்கு தெரிந்துவிட்டால் அதை அப்படியே விட்டுவிடு என் பிள்ளை நீ விலகி விடுவாய் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்திருக்கின்ற நேரம் இன்று இரவு இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை காயங்களும் நீங்கி நீ மனம் நிம்மதியை அடையத்தான் போகின்றாய் என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதா இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் என்றுமே முழுமையாக இருக்கும் வேண்டும் வரம் தருபவனே போற்றி வேட்டை பிரியனே போற்றி போற்றி